வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வாழ்க்கையில நாம் முக்கியமாக கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். நிறைய படிப்பு, நிறைய ஞானம், நிறைய அறிவு, நிறைய வாழ்க்கை முறைகள், நிறைய தேடல், நிறைய ஆசைகள், இப்படி நிறைய விதமாக ஒவ்வொரு மனிதரும் வாழ்ந்தாலும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான பாடம் எல்லோர் கண் முன்னாடியும் அன்றாடம் நொடிக்கு நொடி நடத்தப்படுகிறது. ஆனால் அதை ஏற்றுக்கொண்டு அதனை ஜீர்ணித்து அதன்படி நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிறத மனிதர்கள் ஏற்றுக்கிறதே கிடையாது. அப்படி என்னம்மா பாடம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்துல எத்தனையோ கோடிக்கணக்கான ஜீவராசிகளை படைத்து அத்தனை ஜீவராசிகளுமே அழிந்து போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ என்னை விட மூத்தவர்களையும் இழந்திருக்கிறேன், என்னை விட இளையவர்களையும் இழந்திருக்கேன். அப்போ ஒவ்வொரு மனிதரினுடைய வாழ்க்கையிலுமே பல இழப்புகள் அன்றாடம் நடந்து கொண்டே தானே இருக்குது. இப்படி மனிதர்களினுடைய வாழ்க்கை நிரந்தரமற்றது. மனிதர்களினுடைய வாழ்க்கை அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாதது. இப்போ நைட்டு தூங்குறோம் அப்படின்னு சொன்னா எழுந்திருப்பது அப்படிங்கிறது கூட நிதர்சனம் இல்லை அப்படிங்கிற எல்லாமுமே எல்லோருக்குமே தெரியும். ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு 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 ரவுண்டு போயிட்டு வந்தோம்னா போதும். அதே போல அன்றாடம் இறந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களினுடைய சுடுகாடு போனோம்னாலே தெரியும். ஒரு பிடி சாம்பல் கூட ஆகாத தன்மையான வாழ்க்கை தான் இது. மாயை, நம்ம எல்லோருமே ஒரு மாயை, மறைந்து போகக்கூடிய ஒரு மாயை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த எல்லோருமே கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா யாரையும் குறை பேச மாட்டோம், யாருடைய குடும்பத்திற்கும் தீங்கிழைக்க மாட்டோம், யாருக்கும் தீங்கிழைக்க மாட்டோம், யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டோம். கெட்டது கெடுதல்கள் நடக்க போறதில்லை, அக்கிரமங்கள் குறையும், அடாதடி, வம்பு பேசுறது, புரணி பேசுறது, பிரச்சனைகளை உருவாக்குறது, ஒரு ஏழ்மைப்பட்ட ஒரு குடும்பம் கூட அன்றாடம் எத்தனையோ துன்பங்களை ஃபேஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே மாறணும் அப்படின்னு சொன்னா நம்ம இந்த நிதர்சனமான உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கிறோம். கோடிக்கணக்கில் பணம் வச்சிருந்தா கூட ஒரு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அந்த பணத்தை கொடுத்தா உயிரை காப்பாற்ற முடியுமா அப்படின்னா அது நம்ம கையில இல்லை, நம்ம பணத்தாலையும் இல்லை, நம்ம கையிலையும் இல்லைங்கக்கூடிய அந்த உண்மையை கற்றுக்கணும்.
நாளைக்கு நம்ம மறைய போறோம். எப்படி நம்ம வாழ்ந்திருந்தாலும் நம்ம பேரும் நம்மளுக்கான ஒரு அடையாளமும் நம்ம கூட வரப்போறது இல்லை. இறந்த மறு நொடியே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இந்த பிணத்தை எப்ப எடுக்க போறீங்க அப்படிங்கிற அந்த கேள்விதான் வரும். அப்போ நம்மளுடைய அடையாளங்கள் பிணமாக மாற்றப்படுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல சாம்பலாக மாற்றப்படும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்டு எதற்காக குழப்பம், பிரச்சனைகள், சங்கடங்கள், எதற்காக இந்த போராட்டங்கள், இந்த துன்பங்கள்? வாழ்க்கையில மனிதர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய பாடமே இது ஒன்று தான். இதை கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா துன்பம் இல்லாத ஒரு இன்பமான ஒரு வாழ்வை வாழ முடியும். புண்ணியங்கள் செய்து எப்படி இறைவன் புனிதமாக ஒரு எந்த விதமான தீங்குமே நினைக்காத, எதை பற்றியுமே நினைத்து கவலைப்படாத ஒரு குழந்தை உள்ளத்தோடு குழந்தையாக இந்த உலகத்திற்கு படைக்கப்பட்டதோ அதே மனநிலையில் அந்த இறைவன் பாத சமர்ப்பணமாகணுங்கிற அந்த ஒற்றை எண்ணம் மட்டும்தான் மனிதர்களுக்கு நிலைத்திருக்கும் இல்லையா? சிந்திச்சு பார்க்கணும்ல. இன்னைக்கு இந்த பதிவை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.